ஊட்டி நகராட்சிக்கு உட்பட்ட பதினான்காவது வார்டு சர்ச் ஹில் லேன் பகுதியில் பல வருடங்களாக தீர்க்கப்படாமல் இருந்த மழை நீர் கால்வாய், தடுப்பு சுவர், பாதாள சாக்கடை போன்ற பிரச்சினைகளை உதகை நகராட்சி பதினான்காவது வார்டு உறுப்பினராக ஜார்ஜ் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் செய்து முடித்துள்ளார். இதுவரை நடைபெற்று முடிந்த பணிகளையும் தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய பணிகளையும் உதகை நகராட்சி ஆணையாளர் ஜஹாங்கீர் பாஷா, நகராட்சி பொதுப்பணி மேற்பார்வையாளர் சண்முகவள்ளி, நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.
அந்த ஏரியால இருந்து பூரா இங்கே தான் வராங்க. ஆ பேட்சில் மேடம் இது இது அப்போ இது என்ன பண்ணுறது மேடம்? இது கீழே ஹோல்ஸாக இருக்குது, மொத்தத்தில் ஆலோவாக இருக்குது. அப்போ இல்லைன்னா நோண்டிட்டு அந்த மாதிரி கல்லெல்லாம் உள்ளே போட்டு மேலே அப்புறம் சும்மா இருந்தால் விட்டு விட்டுலாம் மேடம்.
சார் இல்லை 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 சார், நீங்கள் கல் கில்லு எதுவுமே போட தேவையில்லை. இது பாருங்க, ஏற்கனவே பக்காவாக இருக்குது. என்ன வந்து உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே நோண்டி கிண்டி வேஸ்ட் பண்ண வந்து உடச்சி எப்பவுமே சின்ன புண்ணு பெரிய புண்ணாகக்கூடாது.
சரி சரி
அதை வந்து சரி பண்ணணும். அது உண்மையிலேயே போல் இருந்ததுன்னா அது வந்து கம்பி கட்டி உங்களுக்கு காங்கிரீட் சார் பாருங்க சார், நீங்கள் வந்து சார் ஆ
ம். ஆனால் ஒன்று சார், இது திரும்பி கரெக்டாக பண்ணலன்னு வைங்க, பக்கத்தில் இருக்கிறது கரண்ட் காங்கிரீட்
இல்லை அது
இல்லை சார்.
வணக்கம் அன்பு ராகம் நேயர்களே, நகராட்சி ஆணையாளர் நம்மளிடம் இருக்காரு. ஏற்கனவே ராகம் தொலைக்காட்சி நகர்வலம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில பல நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு இருந்தோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் இந்த இடத்துல எல்லாம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சர்ச்சில் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல அந்த குப்பைகள் காட்டேஜில் பண்ண வரக்கூடிய அந்த குப்பைகள்லாம் வந்துட்டு கொட்டுறாங்க அப்படின்ற ஒரு புகார் வந்ததுக்காக நேரடியாக நகராட்சி ஆணையாளர் வந்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு சில கேள்விகளை கேட்டுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இந்த பகுதியில் வந்துட்டு குப்பைகள்லாம் வந்துட்டு அதிகமாக இருக்க மாதிரி ஒரு புகாரும் வந்துட்டே இருந்தது.
சார் சார்
அதுக்கான நடவடிக்கைகள் எப்படி இருக்குங்க சார்?
சார் அது வந்து எல்லாமே எடுத்து டோர் டு டோர் ஸ்டெப் பண்ணி க்ளீன் பண்ண பார்த்து தான் சார் இருக்கும். இதுவும் வந்து ஏற்கனவே வரவங்க போகிறவங்க போட்டு போகிறது தான். அதை உடனே எடுத்து அப்புறப்படுத்தி மக்களுக்கு வேண்டிய அனைத்து அடிப்படை வசதிகளும் நல்ல முறையில் நல்லா பண்ணுறோம் சார். இப்போ காலைல பார்த்தீங்கன்னா சார் எல்லா இடத்துலையும் ஃபீல்டு ஒர்க் ஃபீல்டு ஒர்க் பண்ணுறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்தந்த கவுன்சிலர்ஸ் கையில், அந்தந்த வயசு, அந்தந்த நிர்வாகி சம்மந்தப்பட்ட ஆளுங்க கையில் கேட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அடிப்படை வசதி உடனே செஞ்சு தரது தான் நம்ம இருக்கோம் சார். நல்ல விதமாக அரசுக்கு அரசு எடுத்து சொல்லி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி முறையில் நல்ல முறையில் நல்ல பண்ணி
ஓகே சார், இந்த பகுதியில் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே காட்டேஜஸ் உருவாகிறது, அதுக்கான ஏதாவது மானிட்டரிங் இருக்குங்களா?
சார்.
இல்லை இந்த மாதிரி திடீர்னு உருவான காட்டேஜஸ்க்கெல்லாம் ஏதாவது நகராட்சி சார்பெல்லாம் நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படுங்களா சார்? ஏன்னா அவங்க குப்பைகள்லாம் வந்துட்டு சம்ம அதிக அளவில் கொட்டக்கூடியது நம்ம பார்த்துருக்கோம். ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
சார் குப்பை சம்மந்தமாக நடவடிக்கை எடுத்துருக்கோம் சார். மிச்ச சம்மந்தமாக வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாவட்ட நிர்வாகத்தை கேட்டு முடிவு பண்ணி மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்கிறாங்களோ அது மாதிரி பண்ணுவோம் sir.
Okay sir.
Thank you
Sir, இந்த மாதிரி குப்பைகள்லாம் இருக்க இடத்துல அந்த சிசிடிவி கேமராலாம் இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க, கவுன்சிலர்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதுக்கான நடவடிக்கை ஏதாவது இருக்குங்களா?
அது வந்து நம்ம ஒரு ஒன்றா பார்த்து பண்ணலாம் sir.
Okay sir, thank you sir. குப்பையை போடுறாங்க. அது மாதிரி ஒரு பக்கத்தில் செடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடியில் தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அது மாதிரி பார்க்கிங்ன்ற ஒரு வசதி, பார்க்கிங் இல்லை, ரோடு அருமையாக போட்டு கொடுத்துருக்காரு சாரு. அந்த இடத்துல வந்துட்டு வாகனத்தையெல்லாம் நிப்பாட்டி இருக்காங்க. இது குறித்து ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா, இல்லை இதுக்கப்புறம் என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்காங்கன்னு அவர்கிட்ட கேட்டுக்கலாம். வணக்கம் சார்.
RAGAM TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதினாலு வார்டு பதினாலாவது வார்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் நகராட்சியும் வந்து முடிஞ்ச அளவு கிட்டத்தட்ட அறுபது எழுபது லட்சம் ரூபாய்க்கு இந்த பகுதியில் வேலை என்ன முடிஞ்சு மக்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குப்பையை பார்த்தீங்கன்னா நம்ம நின்றுட்டுக்கிறோம், வந்து தூக்கி வீசிட்டு போகிறாங்க. இதுக்குன்னே வந்து வீடுதோறும் குப்பையை கலெக்ட் பண்ணுறதுக்காக வாகனம் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே அவங்களுக்கு அர்ஜென்ட். ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவாக பண்ணிட்டு வராங்க. முப்பத்தாறு வார்டுக்கு முப்பத்தி ரெண்டு வண்டி இருக்குது. அவங்க கொண்டு போய் ஒரு வண்டி லோடு ஆன ஒன்று கொண்டு கொட்டிட்டு வரதுக்குள்ளவே இவங்களுக்கு அவசரம் தாங்க முடியல. இவ்வளோ குப்பை. ஏன்னா சுற்றுலா பயணிகள் வந்து ஊட்டி ஊட்டி பகுதியில் வந்து சுற்றுலாவும் டீயலையும் தான் நம்பியிருக்கோம். சுற்றுலா பயணிகளை திருப்தி பண்ணுறதுக்காக முடிஞ்ச அளவு நகராட்சியும் வேலை செய்யுது. மக்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அவல நிலையை பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுற்றுலா பயணிகள் வந்து இறங்குற இடம் இந்த மாதிரி அசிங்கமாக இருக்குது. மக்கள் ஒத்துழைப்பு வேணும். நகராட்சி மாத்திரம் இதுக்கு பொறுப்பு கிடையாது, மக்களும் இதுக்கு பொறுப்பு. உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பார்க்கிங்க்கு ரோடு இப்போ அவ்வளோ அழகாக போட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது லட்ச ரூபா கொடுத்து அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸோ இல்லை ஒரு எமர்ஜென்சி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு ஆட்டோ கூட உள்ளே போக முடியாது. மாத கணக்கில் பார்க்கிங் பண்ணிக்கிறாங்க. இது யாரோட பொறுப்பு? மக்களோட பொறுப்பு. அவன் அவன் நல்லா இருக்கணும், அவங்க வீட்டு முன்னாடி வண்டி நிற்கணும். அவன் அவன் அப்போ என்ன பண்ணாக்கா அவங்க அஞ்சு சென்ட் வாங்குறோம், ஏழு சென்ட் வாங்கி பார்க்கிங் இடம் விடணும். இருக்கிற ஒரு அடி கூட விடாமல் முடிஞ்சால் நகராட்சி இல்லாண்டியும் என்கரேஜ் பண்ணி கட்டிக்கிறாங்க. அதே பார்க்கிங் வந்து நடு ரோட்டில் நிறுத்திட்டு போயிடுறாங்க. அது உடனே எடுத்தால் பரவாயில்ல, மாத கணக்கில் அப்படியே இருக்குது. மக்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேணும். இது செஞ்சாதான் நான் ஊட்டி நகரமும் நல்லாயிருக்கும், வர சுற்றுலா பயணிகளை திருப்தி பண்ண முடியும், மேலும் நீலகிரி மாவட்டம் வளருன்றதை என்னுடைய கருத்தை தெரிவிக்கிறேன். நீங்களே பாருங்கள் என்ன என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி. அந்த பார்க்கிங் பார்த்தா அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஜெய் மேடம் வந்திருக்காங்க. கூப்பிட்டதுமே விடிய காலையிலேருந்து அவங்க ஆறு மணிலேருந்து டியூட்டி பண்ணுறாங்க. எவ்வளோ பண்ணாலும் மக்கள் ஒத்துழைப்பு இல்லைங்களே, அப்போ எப்படி நம்ம பண்ண முடியும் சொல்லுங்கள்?
சார், நீங்கள் அந்த பார்க்கிங் விஷயம் சொன்னீங்க, ரொம்ப அருமையாக பல லட்சம் செலவு பண்ணி அந்த பார்க்கிங் போட்டு கொடுத்துருக்கீங்க. இப்போ ஒருத்தர் சொல்றப்ப என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, நீங்கள் அதை பண்ணாமல் கூட விட்டுருக்கலாம், அப்படி இருக்கப்ப கூட நாங்கள் வண்டி ஃப்ரீயாக போயிட்டு இருந்தது, இப்போ நீங்கள் வந்த உடனே அந்த பார்க்கிங்கு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க வாகனங்களான்னு.
கண்டிப்பாக போயிட்டு
இதுக்கு நகராட்சி சார்பாக ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுங்களா, இல்லை உங்கள் சார்பில் ஏதாவது அவங்ககிட்ட சொல்லியிருக்கீங்களா சார்?
இல்லை, நகர நகராட்சி சார்பில் நகராட்சி வந்து பொதுவாக தான் இருக்கும். எப்படின்னாக்கா இப்போ மக்கள் வந்து ம அவங்க அதாவது வெளியாள் வண்டி வந்துட்டுனா நகராட்சி பொறுப்பெடுத்து அவங்களை அப்புறப்படுத்தலாம். குடியிருக்கவனே அங்கே தான் நிப்பாட்டியிருக்கான். அவங்க வீட்டுக்கே ஒரு எமர்ஜென்சி ஒரு ஆம்புலன்ஸ் வரணும்னா கூட வர முடியாது. ஏன்னா அவர் பண்ணுறது தான் அடுத்தவரும் எடுக்க மாட்டார் வண்டியை. அப்போ நகராட்சி எப்படி இதை வந்து ஸ்டெப் எடுக்கும்? குப்பை எடுக்கல, குப்பை எடுக்கலைன்னாக்கா வண்டி வந்து குப்பை எடுக்கும். குப்பை போடுறது யார்? வீட்டிலேருந்து கொண்டு வந்து மடாரிங்க போட்டு போகிறாங்க. ஒம்பது இப்போ எட்டரை மணி ஒம்பது மணி பத்து மணி ஆக போகுது. பத்து மணிக்கு குப்பையை கொண்டு வந்து இங்கே போட்டு போகிறாங்க. அங்கே வச்சாக்க ஹவுஸ் கலெக்ஷன் அங்கே வந்து வாங்கிக்கிறாங்க. அவ்வளோ அதுக்குள்ளே அவங்களுக்கு அர்ஜென்ட். உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா வேண்டாத காட்டேஜுங்க நிறையா திங்ஸை கொண்டு வந்து குப்பை போர்வையில் எல்லா திங்ஸும் கொண்டு வந்து அவங்க வீட்டு வாசல்லே போடுறாங்க. அவங்க வீட்டு வாசல்ல இருக்கிறவங்க ரோட்டில் கொண்டு வந்து போடுறாங்க. இது எப்படி இந்த சீர்கேடு எப்போ தீருன்றது தெரியாது. இது வந்து நகராட்சி முடிவு எடுக்க முடியாது, மக்கள் தான் இது முடிவு எடுக்கணும். அவங்க தான் அவங்க வீ அவன் வீடு நீட்டாக இருக்கணும்னு சொல்லி கொண்டு வந்து அவன் வாசலில் போட்டுக்கிறான். அது அவங்களுக்கே தெரியறதில்ல. அவங்க வீட்டுக்கும் கெஸ்ட் வருவாங்கன்றதை மறந்துடுறாங்க. ஆச்சுங்களா? நகராட்சி இதில் வந்து எந்த ஒரு இதுவும் எடுக்க முடியாது. அது நீட் பண்ணுமா பண்ணி தராங்க, அதை பராமரிச்சிக்க வேண்டியது அவங்களோட பொறுப்பு இல்லை.
இப்போ அந்த பார்க்கிங்க்கு தீர்வுங்கிறது இப்போதைக்கு கிடையாது.
தீர்வு அவங்களே தான் அவங்க ஒரு சங்கம் ஆரம்பித்து அவங்க எல்லாம் ஒரு கலெக்ஷன் பண்ணி ஒரு செக்யூரிட்டி போட்டு அது ஒரு தீ ஒரு முடிவு எடுத்தால் தான் அது தீர்க்க முடியுமோ. அவங்க முன்சிபல் ஆளுங்க வந்து அங்கே நின்று வண்டி நிறுத்தாதுன்னு சொல்ல முடியாது. அதனால நீங்களே அதை பாருங்கள், அந்த பார்க்கிங் எப்படி இருக்குதுன்னு கொஞ்சம் பார்த்துட்டு அப்படி நீங்கள் சொல்லுங்கள்.
ஓகே சார், இப்போ அந்த டேப் வச்சு சாலை அளந்துட்டு இருந்தீங்களே, அதுக்கு?
அது வந்து தடுப்பு சுவர் போடுறது. ஏன்னா ஊட்டி இந்த இதுதான் சுற்றுலா பயணிகள் வந்து இறங்குற இடம், பஸ் வசதி பூரா இங்கே தான் நிற்கிது. வந்து இறங்குறவங்களுக்கு என்ட்ரன்ஸில் அழகாக இருக்குன்றதுனால ஒரு பெருமுயற்சியில் நகராட்சி ஆணையாளரும் அது ஜெய் மேடம் இவங்கெல்லாம் வந்து காலையிலேயே வந்து இதை சீர்படுத்தணும்னு தான் பண்ணாங்க. அதாவது இந்த மாதிரி கஷ்டப்பட்டு அவங்க பண்ணுறாங்க, அதை பராமரிக்கிறது. பார்த்தீங்கன்னா சுற்றுலா பயணிகள் வர இடத்துல பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆமாம்,
இந்த ஏரியா பூரா வீடுங்கள்லாம் நீட்டாக இருக்குது, என்ட்ரன்ஸ் எப்படி ஆசை, இவங்க வீட்டுக்கும் கெஸ்ட் வருவாங்கன்றதை மறந்துடுறாங்க.
ஓகே
அதனால இப்போ இந்த டேப் வச்சு அளந்தாங்க அவங்க அந்த தடுப்பு சுவர் போடுறதுக்காக. ஏன்னா பஸ்ஸுங்க இந்த வழி போகிறதுனால மக்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை பண்ணி தராங்க. இந்த மாதிரி பண்ணி தரவங்களும் அதை பராமரிக்கிறது இல்லை.
சார், இப்போ நீங்கள் அந்த தடுப்பு சுவர் போடுறது நல்ல விஷயம்தான்.
பராமரிக்கிறது கண்டிப்பாக.
இப்போ தடுப்பு சுவர் போறதுக்கு முன்னாடி இங்கே வாகனங்கள்லாம் பார்க்கலாம், பா பார்க்கிங் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
இப்போ சாலையும் கொஞ்சம் அகலப்படுத்தின உடனே இது வந்து ஒரு பார்க்கிங் இடமாவே மாறிடுங்களா ஃபியூச்சர்ல?
இல்லை, அது என்ன பண்ணாங்க, இந்த மெயின் ஏரியா வந்து இதை போட்ட உடனே போலீஸை கூப்பிட்டு அவங்க பேரிகார்டை வச்சு அவங்க கண்ட்ரோலில் இதை விடுறதுக்காக நம்ம அதை பேசியாச்சு ஏற்கனவே.
ஓகே
அதை நீட் பண்ணி கொடுக்க நாங்கள் பண்ணிக்கிறோம். நாங்கள் இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து அவங்க பொறுப்பெடுத்துக்கிறத நம்ம ஆணைய இவங்க காவல் காவல் அதிகாரி சொல்லியிருக்காங்க. அதனால் போட்டு அவங்க கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். ஏரியாக்குள்ளே அப்படி போட முடியாது. அதனால் அது முடிஞ்ச அளவு நீ நீட் பண்ணி தரோம். அதை நீட்டாக வச்சுக்கிறது மக்களோட பொறுப்பாகும். ஏன்னா எப்போதுமே அரசாங்கத்தை மட்டும் குறை சொல்ல முடியாது. அவங்க வேலை செஞ்சு தரதுக்கு ரெடி. அதை அவங்க வந்து பராமரிக்கிறது அந்த மக்களோட இது. அவங்க வாசலில் தான் நம்ம ஃபுட்பாத்தை போடுறோம், அதை பராமரிக்கிறது அவங்களோட பொறுப்பு.
ஓகே சார், பராமரிக்கணுன்றீங்க.
ஆமாம்,
சார், இந்த இடத்துல நீங்கள் சொன்ன மாதிரி குப்பைகள் வந்துட்டு எப்பவுமே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு ஒரு தீர்வாக ஏதாவது சிசிடிவி கேமரா போட்டு அப்சர்வ் பண்ண மாதிரி இருக்கு. ஏன்னா உங்கள் முன்னாடியே ஒருத்தர் குப்பையை தூக்கி வீசிட்டு போகிறாங்க.
இப்போ தூட்டு தூ கண்டிப்பாக
ஒருவேளை கேமரா இருந்துச்சுன்னா அவங்களை யாரு என்ன ஏதுன்னு கூட நம்ம பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது.
இல்லை. இப்போ கண்ணு முன்னாடி பார்த்தா அவங்க ஒன்றும் சொல்ல முடியுது இல்லையா? அவங்கள கண்ணு முன்னாடியே பார்த்து ஒன்றும் சொல்ல முடியாது. அதை தான் சொல்கிறேன், திருடனா பார்த்து திருந்தலைனாக்கா அந்த திருட்டை ஒழிக்கவே முடியாது. மக்கள் இவங்களே நீட்டாக வச்சுக்கலன்னா இந்த நீ நீட்னஸ் வரவே வராது.
இல்லை, நீங்கள் இந்த நகரமன்ற கூட்டத்துல எல்லாம் பேசுறீங்க, பேசுகிறப்போ மக்களோட குறைகள்லாம் எடுத்து சொல்றீங்க, அதுக்கான தீர்வும் கிடைச்சிட்டே இருக்கு. இதுக்கு நிரந்தரமா ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நகராட்சி கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு இதை ஃபைன் அந்த மாதிரி போட்டிருக்குங்க சார்.
இப்போ நம்ம ஏற்கனவே. ஏற்கனவே வந்து கண் இல்லை, அது அது வந்து அது அரசாங்கம் தான் முடிவு எடுக்கணும், நகராட்சி முடிவு எடுக்கணும். இந்த மாதிரி சிசிடிவி கேமரா போட்டு அது இந்த கவுன்சிலில் பதிவு பண்ணிவிட்டு அதுக்கு உண்டான முயற்சி அவங்க எடுக்க சொல்லலாம். அதான் சொல்கிறேங்க, ந நகராட்சி ஆணையாளரோ இல்லை இருக்க அதிகாரிகள் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து உடனே செஞ்சு தராங்க. பாருங்க, காலையிலேருந்து எனக்கு தெரிஞ்சு ஆறு மணிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வார்டுக்கு ஆணையாளரும் அதிகாரிகள் போய் எந்தெந்த வேலை அவசியமான வேலைன்னு சொல்லி இன்ஸ்பெக்ஷன் பண்ணி இங்கே வரதா இப்போ இன்னொரு வார்டில் இருக்கிறாங்க, இங்கே வர்றதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். அந்த மாதிரி இறங்கி அவங்க வேலை செய்கிறாங்க. காலையிலேருந்து அவங்க நைட்டு வரைக்கும் வேலை செய்கிறாங்க. மக்களோட தேவையை பூர்த்தி செய்கிறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவு பண்ணி தராங்க. ஏன்னா ஊட்டி சுற்றுலாத்தலன்றதுனால அதை தான் சொல்கிறேன், இவங்க பயன்படுத்திக்கிறதில்ல. மக்கள் வந்து இது சுற்றுலாத்தலம், நம்ம வந்து சுற்றுலாவை நம்பி தான் இந்த நீலகிரி மாவட்டம் இருக்குதுன்றதை மறந்துடுறாங்க. மறந்து அவன் வேலையை அன்றைக்கி அன்றாட வேலையை முடிச்சா போது கொண்டு வந்து வெளியே போட்டுறாங்க. முதல் பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் வச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு குப்பை தொட்டி வச்சிருந்தோம், ரவுண்டு குப்பை தொட்டி சிமெண்ட்டில். அது வேணான்னு கண்டெய்னர் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. அதுலேயும் இவங்க கொண்டு வந்து போடுறது கஷ்டம்னு சொல்லி டோர் கலெக்ஷன் குப்பை வாங்குறாங்க. அந்த அவங்க வர்றதுக்குள்ள ஒரு அர்ஜென்ட் பட்டு கொண்டு வந்து எந்த பாருங்க ஒரு மெயின் ரோட்டில் கொண்டு வந்து அசிங்கமாக போட்டு போகிறாங்க. நாளைக்கு அவங்க வீட்டில் ஒரு நல்லது கெட்டது ஒருத்தன் வெளியூர்லேருந்து வராங்கனாலே இதை பார்த்ததுமே ஓடிடுவாங்க, ஓ கச்சடா ஏரியான்னு சொல்லிட்டு. உள்ளே நீட்டாக இருக்குது, வெளியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி. அதே மாதிரி இங்கே என்னன்னாக்கா நகராட்சி ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இங்கே இருக்கிற காட்டேஜுங்க, வீடுங்க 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 சென்டர் சென்டரில் பார்த்தீங்கன்னா நிறைய காட்டேஜுங்க தான் இருக்குது. அது வீடாக இருந்தாங்க, திடீர்னு பார்த்தா காட்டேஜாக பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான முயற்சி வந்து இனி நகராட்சி
ஆமாம் சார், இதுவும் நான் கேட்கணும். சமீப காலமாக பார்த்துட்டிங்கன்னா எங்கே பார்த்தாலும் காட்டேஜஸ் அப்படிலாம் இருக்குது.
காட்டேஜஸ்
இது என்னன்னா அதோட குப்பைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல தான் போடக்கூடியது இருக்குது.
கழிவு
இல்லைன்னா ஏதோ ஒரு செடியில் தூக்கி வீசிட்டு போயிடுறேன். நீங்களே பார்த்துருப்பீங்களா அந்த பாட்டில் அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க.
கண்டிப்பாங்க.
அதுக்கான நடவடிக்கை நீங்கள் உங்கள் சைடு இருந்து நகராட்சிக்கு என்ன சொல்றீங்க?
இல்லை, இப்போ நகராட்சியில் இந்த இந்த மாதம் கூட்டத்தொடரில் பேசி இதுக்கு உண்டான ஒரு தீர்வு, இது என்ன தீர்வுன்னு சொல்லி அவங்க முயற்சி எடுக்கிற மாதிரி நம்ம அதை பண்ணிடலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோங்க.
ஓகே சார். சார், நிறைய தீ தீர்வுகள்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
சரி,
நிறைய தீர்வுகள்லாம் இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்குது, இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக
இதில் என்ன சொல்கிறாங்கன்னா பல லட்சம் செலவு பண்ணி பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். அப்படி இருக்கப்போ சில ஆயிரங்களே ஆகக்கூடிய ஒரு சிசிடிவி கேமரா வச்சுருந்தா மக்களுக்கு ஒரு பயம் இருக்கும். அது மாதிரி நகராட்சி சார்பாக ஒரு ஃபைனும் போட்டிருந்தா நகராட்சிக்கு இன்கம் வந்த மாதிரி இருக்கும், ஊட்டி சுத்தமாக இருக்க மாதிரி இருக்கும். அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி அந்த காட்டேஜஸ் எல்லாம் கண்டறிஞ்சு உடனடியாக நடவடிக்கை எடுத்தாலும் அவங்களும் அந்த குப்பைகளாக போடாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
காட்டேஜ் கண்டிப்பாக
உங்கள் சைடு இருந்து என்ன மாதிரியான ஐடியாஸ் வச்சுருக்கீங்க இதில் பண்ண?
கண்டிப்பாக. இல்லை, அதிக அதிகாரிகிட்ட பேசிட்டு இந்த மாதிரி ஒரு மெயினான ஏரியாவில் சிசிடிவி கேமரா போட்டு ஆக்சுவலி அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை அது எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க வீட்டை வந்து நகராட்சி ஆளுங்க போயிட்டு இந்த மாதிரி குப்பை போட்டுங்கன்னு அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் காமிச்சு இதெல்லாம் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து அசிங்கமானாதான் இது ஒரு முடிவாகும். ஏன்னா அது ஆகக்கூடாதுன்னு சொல்கிறதுனால தான் நாங்களே சொல்லிட்டு இருப்போம். இந்த மாதிரி சிசிடிவி கேமரா போட்டு வீட்டுக்கிட்ட போய் பத்து பேர் வந்து குப்பை எடுத்துங்க, குப்பை இந்த மாதிரி போட்டுங்க அசிங்கமான அவங்க வீட்டு வாசலில் வச்சுட்டாங்கனாக்கா ரொம்ப அசிங்கமாயிரும். அவங்களுக்கு தான் அது அவமானமாகுன்றதை மறந்துடுறாங்க.
ஓகே,
நெக்ஸ்ட்டு க இதில் ஆணையாளர்கிட்ட பேசிட்டு கலந்து ஆலோசிட்டு இதுக்கு ஒரு முடிவு எடுக்கலாம்.
ஏன்னா விழிப்புணர்வு கொடுத்துட்டீங்க, விழிப்புணர்வு மீறினா இந்த மாதிரியான நடவடிக்கைலாம் எடுக்கணும்.
இந்த மாதிரி நடவடிக்கை கண்டிப்பாக இந்த மாதிரி நடவடிக்கை தான் எடுத்தால் தான் இது வந்து தீர்வு பண்ணணும்னா அதையும் பண்ணிடுவாங்க.
ஓகே, நகராட்சி சார்பாக நிறைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
சரி.
இதுல என்னன்னா ஊட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த குப்பை, பிளாஸ்டிக்கு, அப்புறம் தேவையில்லாத கழிவுகள் வந்துட்டு குப்பை இருக்கக்கூடிய இடத்துல வந்துட்டு கொட்டிட்டு போறாங்க அப்படின்றாங்க. சார் இருக்கப்பவே பார்த்துட்டீங்கன்னா ஒருத்தர் அப்படியே ஸ்கூட்டியில போறாங்க, அப்படியே குப்பையை தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க. இவர் சார் சொன்ன மாதிரி மக்களுக்கே வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கணும், இந்த மாதிரி பகுதியெல்லாம் வந்துட்டு குப்பை கொட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுல ரெண்டு விஷயங்கள் வந்துட்டு தீர்வா சொல்லியிருக்காங்க. ஒன்று, இந்த இடத்துல வந்துட்டு ரிவீட்மெண்ட் கட்டுறாங்க பார்த்தீங்களா, காவல்துறையினர் சார்பாக பேரிகேட்ஸ் அமைச்சு இந்த இடத்துல வந்துட்டு வாகனங்கள் நிறுத்தாதபடி நாங்கள் பார்த்துக்கிறோன்ற ஒரு அஷூரன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு இடத்துல வந்துட்டு அந்த ரோடே ரொம்ப மோசமாக இருந்தது, பைக் கூட போக முடியாத அளவுக்கு அந்த அளவு ரொம்ப மோசமான ஒரு ரோடு. பல லட்சம் செலவு பண்ணி அழகாக சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருந்தாங்க. அங்கே என்ன பண்ணிடுறாங்கன்னா வாகனங்கள் பார்க்கிங் பண்ணுறதுனால அந்த பகுதியில் இருக்கவங்களே சொல்றாங்க, இந்த வாகனங்களை பார்க்கிங் பண்ணதாட்டி இந்த ஆம்புலன்ஸ் கூட வர முடியாத ஒரு சூழல் இருக்குதுன்றாங்க. அதுவும் சார் சொன்னாரு, அவங்களா பார்த்து அது திருந்தினா மட்டும்தான் உண்டு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி காட்டேஜ் வச்சிருவங்களுக்கும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, வீடுகள்லாம் வந்துட்டு திடீர்னு காட்டேஜாக மாறிடுச்சு, அதெல்லாம் உடனே கண்டறிஞ்சு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவங்க வீசக்கூடிய அந்த கழிவுகளும் வந்துட்டு கண்டறிஞ்சு நகராட்சி சார்பாக அவங்களுக்கு ஒரு ஹெவி ஃபைன் போடணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போத்துக்கான தீர்வு இந்த வார்டை பொறுத்த வரைக்கும். ஜார்ஜ் சார் வந்துட்டு ரொம்ப அருமையாக செஞ்சுட்டு இருக்காரு. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வரக்கூடிய அந்த கவுன்சில் மீட்டிங்ல வந்துட்டு சொல்லி அதுக்கான தீர்வுகள் வந்து காணுவாங்கன்னு ராகம் தொலைக்காட்சி நம்புது. அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வார்டு மக்களும் நம்புறாங்க. அவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக அவருக்கு ராகம் தொலைக்காட்சி சார்பாக இன்னொரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி சார். வணக்கம்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.